Welcome to stock dividend. Quarterly result plus dividend announce பண்ண சில பங்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். B E M L limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. N S E code B E M L. Quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸ் ஒன்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேர்லையும் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக பதினஞ்சு ரூபா ஐம்பது பைசா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. Saint Gobain Security India Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. Bombay Exchange code five one five zero four three. Quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸ் மூணு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பத்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. ஏர்னிங் பர் ஷேர்லையும் பத்து பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. ஓவராலாக ஒரு சுமாரான ரிசல்ட் தான் கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட்டாக ரெண்டு ரூபா தராங்க. ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தொன்பது. Cera Sanitary Ware Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. N S E code C E R A. Quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேர்லையும் பத்தொம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட் ப்ளஸ் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக அறுபது ரூபா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணது நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுவோம். Jindal Steel Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபா. N S E code G A I N D A L S T E L. Quarterly result பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் எழுபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேரில் நூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக ரெண்டு ரூபா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணது நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். C A Info System quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நேற்று ஒரே நாளில் தொண்ணூத்தாறு ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸு நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேரில் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக பதினாலு ரூபா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணது நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bright Brothers Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் நூற்றி அறுபது ரூபா. Bombay Exchange code five two six seven three one. நேற்று ஒரே நாளில் பத்து ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஏழு பர்சன்டேஜ். quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸ் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் எண்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேர்லையும் எண்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் G minus zero point twenty two கோடி நெட் ப்ராஃபிட் வச்சுருக்காங்க. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக ஒரு ரூபா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணது நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுவோம்.
Tube Investment of India Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. நேற்று ஒரே நாளில் நூற்றி ஐம்பது ரூபா மைனஸ் ஆகிருக்கு. quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் பத்தொம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் பதினாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. ஏர்னிங் பர் ஷேரில் முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நெட் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒரு கோடி. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக ஒரு ரூபா ஐம்பது பைசா தர. Karur Vysya Bank Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா. நேற்று ஒரே நாளில் ரெண்டு ரூபா மைனஸ் ஆகிருக்கு. quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸ் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் இரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்னிங் பர் ஷேர்லேயும் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக ரெண்டு ரூபா நாற்பது பைசா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணதை நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுவோம். Awadh Sugar Energy Limited quarterly result and dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா. நேற்று ஒரே நாள் அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. quarterly result பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் சேல்ஸ் இருபத்தேழு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் முப்பது பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. ஏர்னிங் பர் ஷேர்லேயும் முப்பது பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக பத்து ரூபா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணது நம்ம சேனல் அப்டேட் பண்ணி. Albert David Limited dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா. டிவிடெண்டாக பதினோரு ரூபா ஐம்பது பைசா தராங்க. ரெக்கார்ட் டேட் ஆகஸ்ட் ரெண்டு. வெல்கா ஸ்டீல் லிமிடெட் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிவிடெண்டாக ரெண்டு ரூபா ஐம்பது பைசா தராங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி எட்டு ரூபா. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணது நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுவோம். D C F C Finance Limited dividend announce பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா. டிவிடெண்டாக ஒரு ரூபா எண்பது பைசா தராங்க. ரெக்கார்ட் டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுவோம். நேற்று ஒரே நாளில் ஆறரை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஷேர் ப்ரைஸ்.
இந்த வீடியோவில் வந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நாம டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு அப்டேட் ஆகும்.